அதுல வந்து அன்பரசி அம்மா பார்வையாளர்களில் இருக்காங்க. அம்மா பங்கேற்பாளர் யாருமா?
டாக்டர் மைதிலி.
மைதிலி, முனைவர் மைதிலி அவர்கள். இப்போ பங்கேற்பாளர்களை என்ற அணியில் பேசுவதற்கு முனைவர் மைதிலி அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம். என் தாயையும் தாய் மொழியையும் தாய் மண்ணையும் தலை தாழ்த்தி வணங்குகிறேன். சங்கத்தமிழ் கவி பொங்கும் தமிழ் சந்த தமிழ் இயற்கை தந்த தமிழை வணங்கி இளைஞர்களை இன்றைய அரசியலில் இளைஞர்கள் கட்டாயமாக பங்கேற்பாளர்களாக தான் நிச்சயமா இருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து நம்ம உதாரணம் சொல்ல முடியும். சரித்திரம் படைத்து சாகசம் செய்து தரித்திரம் விரட்டி ரவித்திரம் பழகிதான் இப்ப நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. இது பங்கேற்பாளராக இருந்தங்காட்டிக்குதான் உலகம் முழுவதும் இளைஞர்கள் ஒன்று இணைந்து போராடி நமக்கான நம்மளுடைய அடையாளத்தை நம்மளால வாங்க முடிஞ்சது. வெறும் பார்வையாளராக இருந்திருந்தா நிச்சயமாக முடிச்சிருக்காது. நான் ஒரே ஒரு கவிதை, ஏன்னா எனக்கு இந்த பட்டிமன்றத்தை பத்தின டீட்டெயில் எதுவுமே இன்னைக்கு முழுவதுமே இது எடுக்க முடியாதங்காட்டிக்கு எனக்கு தெரியல. எப்படி வந்து ஒரு இளைஞன் எந்த மாதிரி எல்லாம் வந்து பங்கேற்பாளனாக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக ஒரு இளைஞன் எழுதின ஒரு கவிதையை வந்து நான் மொத்தமா வாசிச்சிடுறேன். அதுல வந்து எப்படியான ஒரு நிகழ்வுகள் இருந்துச்சுன்னு இருக்கும். நான் இப்பதான் அந்த இதுலயே பார்த்தா நிச்சயமா எனக்கு வந்து நான் எப்படி இப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய மதசார்பற்ற இந்தியா கட்டுக்கதைங்கிறதுல நான் பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா ஜீர்ணிச்சுக்கவே முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. 2 நாளைக்கு முன்னாடி இருந்து நடந்ததுல இருந்து இன்னும் மீண்டும் மீண்டும் வைர அட்டிகையினுடைய விலையோ அந்த கோபம் கிரீடத்தினுடைய விலையோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே வயிறு எரிச்சலா இருந்துச்சு. எங்க போயிட்டு இருக்கிறோம், எதை நோக்கி நம்ம போறோம் அப்படிங்கிறதுல. சரி, அதை விட்டுட்டு நான் இப்ப என்னுடைய தலைப்புக்கு வர்றேன். இளைஞர்கள் கட்டாயமாக பங்கேற்பாளராக இருந்துட்டு தான் இருக்காங்க. தோழனே போர்க்கொடி ஏந்து, தோழனே போர்க்கொடி ஏந்து, வாலிப வெள்ளத்தில் நீந்து, வீரன் பகத்சிங்கின் வேட்டொலி நீ, வர்க்க எதிரிக்கு சவக்குழி தோண்டு. பகத்சிங் ஆகட்டும், வாஞ்சிநாதன் ஆகட்டும், விவேகானந்தர் ஆகட்டும், எல்லாருமே அன்னைக்கு இளைஞர்களாக இருந்து பங்கேற்பாளராக இருந்தங்காட்டிக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு நம்ம பேசுற அளவுக்கு நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த பங்கேற்பாளர் அவங்களோட நின்னு போகல, இன்னும் நம்மளுடைய இளைஞர்கள் வந்து நமக்கு வந்துகிட்டே தான் இருக்காங்க. நிச்சயமா நமக்காக அவங்க போராடிக்கிட்டு தான் இருக்க போறாங்க. எதுனாலும் தட்டி கேட்கிற உரிமையும் தைரியத்தையோடையும் இளைஞர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. இளைஞர்கள் நான் சொல்லும் போது ஆண்பால மட்டும் சொல்லல, இன்னைக்கு பெண்பாலும் நான் பொதுவுல வந்து நான் சொல்றேன், இளைஞர்கள் என்பது ஆண்களை மட்டுமல்ல, அவர்களுக்கு சம அளவுல பெண்களும் இன்னைக்கு வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி, எந்த இந்திய அரசியலில் என்ன ஒண்ணு வந்தாலும் தட்டி கேட்கிற அளவுக்கு அவங்க நிச்சயமா வந்திருக்காங்க. கோடி கோடியாய் வேலை கொடுப்பதாய் சொன்னான் கோழை, அம்பானி என்கின்ற ஏழை, வாழத்தான் பணப்பேழை, அழியட்டும் இந்த ஆட்சிக்கு குறிவைத்து நாண்டு கிட்டு சாகும் நன்னாளை, நன்றாக தீட்டு நம் கூர்வாளை, இளைஞா எழுக நீ இளங்காலை, நீ இளங்காலை, இளைய குமாரனே கேள் உன் இரண்டாம் காதலி புரட்சி. கண்டிப்பா இளைய குமாரனே கேள் உன் இரண்டாம் காதலி புரட்சி, ஒளியனுமே இந்த அரசு ஓங்குக உன் புயத்திரட்சி. கண்ணாடி விரியனை நாடாளும் அரியணையில் அரியணை மீது ஏற்றிவிட்டோம், என்ன செய்ய அனுமதிப்போம் நம் கண்களை கொய்யவா, அதற்கு சவத்துணியை நெய்ய. இப்பொழுது நாம் நமக்கான சவத்துணியை நெய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இது நீண்ட நாளைக்கு நிலைக்காது. இன்றைய இளைஞர்கள் ரௌத்திரம் பழகி போர் தொழில் செய்து நிச்சயமாக புரட்சி என்ற இரண்டாம் காதலியை கைப்பிடித்து பங்கேற்பாளர்களாக நிறைய இடத்துல இருந்து தோன்றிக்கொண்டே இருக்கிறார்கள், தோன்றுவார்கள், இப்பவும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால என்னுடைய வாதத்தின்படி இந்திய அரசியலில் ஆண்கள் இளைஞர்கள் நிச்சயமாக பங்கேற்பாளர்களாக தான் இருக்கிறாங்க, பெருமளவில் பங்கேற்பாளர்களாக இருக்கிறார்கள் என்பது என்னுடைய வாதம். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
அருமைமா. இந்திய அரசியலில் இளைஞர்களின் பங்கு, பங்கேற்பாளர்கள் என்று உங்கள் அணிக்கு வலு சேர்த்து சென்றிருக்கிறீர்கள். அடுத்ததாக பார்வையாளர்களே என்ற அணியில் பேசுவதற்கு அன்பரசி அம்மா அவர்களை அழைக்கிறேன்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இந்திய குடியரசு தின விழா கொண்டாடும் நேரத்தில் இளைஞர்களின் பங்கு இல்லாமலா? இளைஞர்களின் பங்கு அனைத்துமே பார்வைகளாகவே இருக்கிறது. மனித வாழ்வு பல அம்சங்களை சமூகத்துடன் தொடர்புடையவை. இதனை தான் நம்ம அரசியல்னு சொல்றோம். சில அரசியல்வாதிகள் பேராசை, ஊழல், வறுமை, கல்வி அறிவின்மை இதனை பார்த்த இளைஞர்கள் இந்திய அரசியலில் பார்வையாளர்களாகவே இருக்க வைக்கிறது. இளைஞர்களுக்கு தேவையான வேலையில்லா திண்டாட்டம், ஊழல், வறுமை போன்ற பிரச்சனைகளை வழி ஏற்படுத்த அரசியல் தலைவர்களால் முடியும். அதனை அவர்கள் விரைவாக செய்ய முடியாததால் இளைஞர்கள் பார்வையாளர்களாகவே இருக்கிறார்கள். டிஜிட்டல் தளங்களில் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் பல இளைஞர்கள் முதன்முறை வாக்காளர்கள். அவர்கள் பார்வையில் படுவது அரசியலை தங்கள் தொழிலாக எடுத்துக்கொள்ளும் சில அரசியல்வாதிகள். அதனால் அவர்கள் பார்வையாளர்களாகவே இருக்கிறார்கள். ஒவ்வொரு 5 வருடங்களுக்கு ஒரு முறை பொது தேர்தல். உங்கள் பிரதிநிதியை நீங்களே சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கலாம். வகுப்புவாதம் மற்றும் அரசியலுக்கு அப்பால் இளைஞர்கள் தங்கள் சிந்தனையை விரிவுபடுத்த தயங்குகிறார்கள். ஏனென்றால் நம் தலைமுறை கிடந்தது அதற்கு காரணம். அரசியல் தங்கள் சொந்த ஆசைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கும் புத்திசாலிகளின் விளையாட்டாகவே இளைஞர்கள் கருதுவதால் இளைஞர்கள் பார்வையாளர்களாகவே இருக்கிறார்கள். போதையற்ற எங்கள் இளைஞர்களை உருவாக்குங்கள், நாட்டின் வளர்ச்சி எங்கள் கையில் என பார்வையாளர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையம்மா. ஓட்டு போடுவதோடு சரி, மற்றபடி பார்வையாளர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று உங்கள் பக்க வாதத்தை அருமையாக எடுத்து கூறினீர்கள். இரண்டு பக்க வாதங்களையும் பார்த்த பிறகு பங்கேற்பாளராக 18 வயதில் ஓட்டு போடுவதிலேயே அவங்களுடைய அந்த பணி வந்து தொடங்கி விடுகிறது. ஒரு அரசியலில் இளைஞர்களுடைய ஒரு பங்கு அவங்க பங்கேற்பாளராக வந்து 18 வயசுல தொடங்குது. அம்மா அன்பரசி அம்மா சொன்ன மாதிரி அவங்க சமுதாயம், அவங்க சுத்தி சூழ உள்ள சூழல், இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு பங்கு பெற மறுக்கிறார்கள், வேடிக்கை பார்க்கத்தான் போறாங்க. ஒரு எதிர்கட்சி கூட்டம் நடக்கிறது, எதிரணியோட கூட்டம் நடக்கிறது என்றால் அதிலும் கூட பார்வையாளர்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டு அவங்க கருத்துக்களை வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. ஆனா பங்கேற்பாளராக நிறைய இளைஞர்கள் வந்து இளைஞர் அணி அந்த அமைப்பை வச்சு அந்த அரசியலில் வந்து தலைவர்களுடைய பிறந்த நாள் அப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த நிறைய நல்ல விஷயங்கள், ரத்த தானம் வழங்குறாங்க. இந்த மாதிரியும் பண்ற இளைஞர்கள் வந்து நிறைய இருக்காங்க அரசியலில் ஈடுபட்டு. அந்த தலைவர்களுடைய மிக பெரும் தலைவர்கள் மறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, இப்போது இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த தலைவர்களுடைய பிறந்த நாளை வந்து முன்னிட்டு நிறைய நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இருபக்க வாதங்களையும் கேட்ட பிறகு பங்கேற்பாளராகவும் இருக்காங்க, பார்வையாளராகவும் இருக்காங்க. ஆனா பார்வையாளராக இருக்கக்கூடாது, பங்கேற்பாளராக நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் பார்வையாளராக இருப்பவர்கள் பங்கேற்பாளராக மாற வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.